நண்பர்கள் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி ஸ்னைடரில் ஒரு APFC controller வந்து எப்படி ப்ரோக்ராம் பண்ணி மாட்டலான்னு வந்து பார்க்க போகிறோம். இது வந்து Schneider Mac easy logic RT12. அதாவது இதில் 12ங்கிறது எத்தனை ஸ்டேஜ் இது பண்ண போகிறோம். இந்த ஸ்டேஜுங்கிறது என்னென்னா, இதில் ஒரு இது வந்து ஒரு காமன், இதில் 6 ஸ்லாட் இருக்கும், இதில் வந்து ஒரு 6 ஸ்லாட் இருக்கும். இந்த ரெண்டுக்கும் காமன் சப்ளை. நம்ம இருக்கக்கூடிய பவர் ஃபேக்டரை அங்கே இருக்க சிடி சென்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டில் உள்ள கெப்பாசிட்டி ஆன் பண்ணணுமா, ரெண்டாவது உள்ள கெப்பாசிட்டி ஆன் பண்ணணுமா, மூணாவது உள்ள கெப்பாசிட்டி ஆன் பண்ணணுமா, நாலு உள்ளதுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஓன் ஆன் ஆகும். இங்கே கொடுக்குற சப்ளை அங்கே கிடைக்கும் போது அங்கே இருக்க கான்டாக்டர் ஆன் ஆகி ஆட்டோமேட்டிக்காக அந்த கெப்பாசிட்டி வந்து பவரில் ஆகி நமக்கு பவர் ஃபேக்டரை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிடும். இந்த இடத்துல பவர் ஃபேக்டர்னால் என்னென்னு நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது, இருந்தாலும் கொஞ்சம் தெரிஞ்சுங்க, எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். Angle between voltage and current, அதாவது வோல்டேஜுக்கும் கரண்ட்டுக்கும் இடையில உள்ள ஆங்கிளை தான் நம்ம என்னென்னா காசில் மென்ஷன் பண்ணுவோம். அது 0 இருந்ததுன்னா அதோட வேல்யூ வந்து 1. இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறேன்னா, சில வீட்டில் வந்து நம்ம சாதா சிங்கிள் பேஸ் லைன் இருக்கும், அதில் வந்து ஒரு மோட்டரை ஆன் பண்ணோன்னா அந்த வால்டேஜ் டிம் ஆகி லைட்டு டிம் ஆகுறது வந்து இந்த லேகிங் தான். இந்த லேகிங் இல்லாமல் கரெக்டாக 1ல் மெயின்டைன் பண்ணால் வந்து இந்த மாதிரி டிம்மிங் ப்ராப்ளம் அதெல்லாம் வராது. இபிலேருந்து கம்பல்சரி எல்டி சப்ளைனா 0.9 மெயின்டைன் பண்ண சொல்லுவாங்க. ஹெச்டி சப்ளையாக இருந்தாலும் 0.9 குறையக்கூடாது, குறைஞ்ச பெனால்ட்டி. சரி, இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்ப்போம். இதில் 2 டெர்மினல் இருக்குது, 2 பேஸ் கொடுத்துருக்கேன். இந்த ஏபிஎஃப்சியை பொறுத்த வரைக்கும் 2 பேஸு கொடுக்கறதுக்கு ஆப்போசிட் இன்னொரு பேஸ், இது அதாவது இதை ரெட்டும் எல்லோ கொடுத்துருந்தீங்கன்னா அந்த ப்ளூ பேஸில் ஒரு சிடி போடணும். இது சிடிக்குள்ள டெர்மினல் S1 S2. இது வந்து இதில் ஏதாவது வார்னிங்கோ அலாரமோ வந்தால் ஒரு என்ஓ க்ளோஸ் ஆகி கிடைக்கும். அது நீங்கள் சிம்பிளாக எடுத்தாலும் சரி, எங்கேயாவது இண்டிகேஷன் பண்ணணுமா அது வச்சுக்கலாம். இது வந்து அலாரம் சிம்பிள், இது வேணும்னா பார்த்துடுங்க. இதை வந்து நான் ஒரு சிடி காயில் எடுத்துருக்கேன். இந்த சிடி காயில் வந்து நம்ம லோடில் போடணும். இது ஆக்சுவலாக நம்ம இப்போ கிளாஸ் 1 சிடி தான், 15 VA 1000 power 5A எடுத்துருக்குறோம். இந்த சிடியை பார்த்தா தெரியும், 1000 பவர் 5A வந்து எடுத்துருக்கோம். இவ்வளோ தான் கனெக்ஷன். இந்த கனெக்ஷன் ஒன்றும் பெரிய அளவு இல்லை. ரெண்டாவது டிஸ்பிளே, இதில் வந்து ரியல் பவர் ஃபேக்டரை காட்டிகிட்ருக்கோம். இது மேலே இருக்கு 1 2 3 எத்தனாவது ஸ்லாட்டு ஆன் ஆகுது. சிலவங்க ஒரு 5 கான்டாக்டர் வச்சுருப்பாங்க, அப்போ 5 கான்டாக்டர் இதில் ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட்டு வந்துங்கிறது என்ன பவர் ஃபேக்டர், ஆட்டோவில் ஓடுதா மேனுவலில் ஓடுதான்னு காட்டுறது. இது பவர் ஃபேக்டர். இது வந்து வோல்டேஜு கரண்ட்டு இதை வந்து நீங்கள் நார்மல் டைமில் மாற்றினா அதில் உள்ள வோல்டேஜு கரண்ட்டு எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். ப்ரோக்ராமிங் மோடு வேறு, இது வேறு. இது வந்து ஓவர் வோல்டேஜு, இது ஓவர் வோல்டேஜ் எரரும், ஓவர் காம்பன்சேஷன். அதாவது நமக்கு 1 தான் பவர் ஃபேக்டர் வேணும், பாசிட்டிவ்லேயும் போகக்கூடாது, அதாவது லீடிங் பவர் ஃபேக்டரும் போகக்கூடாது, லேக்கிங்லேயும் போகக்கூடாது. லீடிங்கில் போனால் ஓவர் காம்பன்சேஷன் வரும், லேக்கிங்கில் போனால் என்னது இன்சஃபிஷியன்ட், போதுமான அளவு காம்பன்சேஷன் இல்லைன்னு வரும். இதுக்குள்ள வார்னிங். இது இந்த சி மைனஸுங்கிறது டிலே டைமில் இருக்குது. இது அந்த ஒரு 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 ஸ்லாட்டை ஆஃப் பண்ண போகிறேங்கிறதுக்கு இந்த டிஸ்பிளே எரியும். நார்மல்னால் இதில் லைட் எரியும். இன்னும் ஒரு இதை கூட்ட போகிறேன், இந்த டிலே டைமுக்கு வந்து அதில் ஒரு செகண்ட் உண்டு, 50 second on second delay second அதில் செட்டிங் உண்டு, நான் சொல்லித்தரேன். சரி, நீங்கள் பவர் ஆன் பண்ணுறேன். 2 பேஸு 1க்கு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். இது சிலவங்க 0.99க்கு இது பண்ணுவாங்க, சிலவங்க 1க்கு மெயின்டைன் பண்ணுவாங்க, சிலவங்க 0.98 பண்ணுவாங்க. நாங்கள் நார்மலாக 1க்கு தான் இதை வந்து நம்ம ப்ரோக்ராம் பண்ணுவோம். காசு ஜீரோன்னு சொல்லுவாங்களா, அதாவது வோல்டேஜுக்கும் கரண்ட்டுக்கும் லேகிங் இல்லைன்னா அதோட வேல்யூ 1ல் இருக்கும். காசு 0 = 1, இதுதான் வேல்யூ. ப்ரோக்ராமுக்குள்ளே எப்படி போனால் இதில் ஆட்டோ மோடும் இருக்குது, மேனுவல் மோடு இருக்குது. சம்டைம்ல இதை தான் ஒர்க் ஆகல, அந்த பர்டிகுலர் இதை ஆன் பண்ணணும்னா நம்ம என்ன செய்யலாம், இந்த செட் பட்டனை எப்படி பிடிக்கணும். இப்போ ஆட்டோ வருதா, இதில் வந்து இந்த ஆட்டோவில் என்ட்ரு பண்ணாச்சுன்னா இப்போ ஆட்டோ ஆனில் இருக்குது. இதை நம்ம மாற்றோம்னா ஆட்டோ ஆஃப் பண்ணிச்சுட்டு என்ட்ரு கொடுத்தோம்னா ஆட்டோ ஆஃப் ஆகிடும். இந்த டைமில் இந்த ஃபஸ்ட்டு ஸ்லாட்டை ஆன் பண்ணோம்னா இதை வந்து ரெண்டு ப்ரெஸ் பண்ணால் அந்த ப்ரெஸ்ஸிங் லைட் எரியும். ஒரு நம்ம அங்கே கொடுத்துருக்க டிலே, நம்ம என்ன டிலே கொடுத்துருக்கோம், ஒரு 10 செகண்டு 50 செகண்ட் கொடுத்துருக்கோம் ரீகனெக்ட் டிலே. நான் ஆன் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணால் அடுத்தது ஆன் ஆகும். இது மேனுவலுக்கு. சம்டைம் ஏதாவது இதில் இது ஒர்க் ஆகலைன்னா நீங்கள் மேனுவலுக்கு போகிறதுக்கு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டாவதுக்கு டபுள் ப்ரெஸ் கொடுத்துருக்குறேன். இனி ரெண்டாவது இது ஆன் ஆகும். அந்த டிலே செகண்ட் நம்ம அங்கே செட் பண்ணியிருக்க டிலே செகண்ட். இதில் ஆக்சுவலாக டிஃபால்ட் வந்து ஆனுக்கு வந்து 10 செகண்டும் ரீகனெக்ட் டிலேக்கு வந்து 50 செகண்டும் இருக்குது. இன்னும் ரெண்டு நாள் ஆகிட்டா இப்போ வந்து நெகட்டிவ் ஒன்று குறைக்க போகிறோம். மேனுவல் மாதிரி டபுள் கிளிக் பண்ணியாச்சுன்னா இங்கே எரியும். அந்த 50 செகண்டு குறைஞ்சோன்னா அதை ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆக்கி விட்ருவோம். இவ்வளோ தான். இனி வந்து அடுத்தது செட்டிங் போவோம். ஆட்டோ இல்லை, அடுத்தது வந்து காசு எவ்வளோ வச்சுருக்கோம், 1. இதை வந்து மாற்றோம்னா இப்படி குறைச்சிக்கலாம். இப்படி செட் பண்ணாலும் சரி, நம்ம வந்து 0.9 வேண்டாம், நம்ம 1க்கே வச்சுட்டோம், முடிஞ்சு போச்சு. இனி அடுத்தது திரும்பவும் ஒரு 3 செகண்ட் இதை ப்ரெஸ் பண்ணால் திரும்பவும் உள்ளே போவோம். காசு இது இருக்குது. இதுதான் வந்து ஆன் டைம். இது வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 10 செகண்ட் வரும். இதையும் நீங்கள் கூட்டி கொடுக்கலாம், குறைச்சிக்கலாம், என்ன வேணாலும் வச்சுக்கலாம். 5 செகண்ட் வேணாலும் வச்சுடுங்க. 10 செகண்டுக்கு குறைக்க முடியலை.
இதுக்கு அடுத்தது இனி அடுத்தது வந்து டிலே டைம். டிலே எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தடவையும் இந்த 3 செகண்ட் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி தான் உள்ளே போகணும். இது ரீகனெக்டிங் டைம், அதாவது டிலே. இது வந்து 50 வச்சுருக்காங்க. இது நீங்கள் வேணால் 45 வைக்கலாம், கூட்டலாம், எது வேணாலும் வச்சுக்கிடுங்க. 40 வைக்கணும்னா வச்சாச்சு. திரும்ப உள்ளே போனால் 3 செகண்டு இதை. அப்போ காசு செட் பண்ணியாச்சு. ஆட்டோ மோடாக மேனுவல் மோடில் வச்சுருக்கோம். காசு செட் பண்ணியாச்சு, ஆன் டைம் கொடுத்தாச்சு, டிலே ரீகனெக்டிங் டிலே டைம் கொடுத்தாச்சு. எத்தனை ஸ்டெப்பு இங்கே 11 இருக்குது. 12 வைக்கணும்னா 12 வச்சுட்டு ஒரு என்ட்ரு கொடுத்தா வரும். அப்போ இந்த 12 இதுவும் ஒர்க் ஆகும். அடுத்தது ப்ரோக்ராமிங் மோடு. ப்ரோக்ராமிங் மோடு தான் நம்ம 5 கேவிஆர் கெப்பாசிட்டி யூஸ் பண்ணுறோம். 5 ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் 5, ரெண்டாவதுல 5, மூணாவதுல 5, நாலாவதுல 5 இருந்துன்னா அது எப்படி வைக்கணும்னா உங்கள் மேனுவலில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ப்ரோக்ராமிங் மோடு இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். PS solution 1:1:1:1னா மொதல் நாலுமே 5 கேவிஆர் 5 கேவிஆர் 5 கேவிஆர். இல்லை நான் மொதல் ரெண்டு 5 கேவிஆர் 5 கேவிஆர் வச்சுட்டு ரெண்டாவது வந்து 10 கேவிஆர் வச்சுருக்கேன்னா என்ன வைக்கணும்? 1:PS2. First ரெண்டு 5 கேவிஆர், அடுத்த ரெண்டு 5 5 10 10. இதுதான் இதோட லாஜிக். இதில் என்ன லாஜிக் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது வந்து இதில் அதையும் இதில் வச்சிடுறேன். சிம்பிள் கான்செப்ட்டு. அமைக்கி பிடிக்கிறோம், போகுது. ஸ்டெப்பு ப்ரோக்ராம் PS1ல் இருக்குது. நம்ம வந்து என்ன பண்ண வரோம்? 1:1:2:2:2 வைக்கிறோம். ஓகே, செட் பண்ணியாச்சு. இனி அடுத்து என்ன பண்ணணும்? ப்ரோக்ராமுக்கு அடுத்தது சி, இது C by K value. எல்லாத்துலேயும் சி பை கே வேல்யூ வரும். What is mean by C by K value? கெப்பாசிட்டரோட power rating divide by CT ratio, அவ்வளோதான். இது எப்படி சொல்கிறேன்னா நான் இது கால்குலேஷன் சொல்லித்தரேன். இந்த இதில் நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே காணிச்சேன். 1000/5 சிடி காயில் எடுத்திருக்கோம். கிளாஸ் 1 தான். இதுக்கு சி பை கே வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கணும்னா 1000/5 divide by 5. அப்போ சி பை ரேஷியோ 200 200 வந்துட்டு அப்போ ஃபஸ்ட்டு கேவிஆர் நமக்கு ரேட்டிங் 5 கேவிஆர், 5 டிவைடு பை இந்த சி பை ரேஷியோ வந்து 200, இது சிடி ரேஷியோ. நம்மளோட C by K value 0.025, இவ்வளோ தான். இதுக்கு இங்கே அவங்க வந்து ஒரு அட்டவணையே கொடுத்துருக்குறாங்க.
இந்த மேனுவல்லே இந்த இது வரைக்கும் அந்த டேபிள் காலம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை பார்த்தும் பண்ணிக்கலாம். என்ன இருக்குது பார்த்தீங்களா, 1000இல் என்ன வரும் இதுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு நேரு இப்போ 1000ன்னா 1000 சிடி காயில் அதுக்கு ஏற்றளவு 5 kV இருக்கிறக்கா நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அதுக்குள்ளே ரேஞ்சை போட்டுருவோம். நம்ம 100 for 5 போட போகிறோம். அதோட ஃபஸ்ட்டு கெப்பாசிட்டி நம்ம 5ஆக டிசைன் பண்ணியிருக்கோம். அதனால் அதோட வேல்யூ வந்து 0.025 நம்ம C/K வைக்க போகிறோம். இதில் ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க, மினிமம் 0.02க்கு கீழே C/K value இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷனும் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் மறக்கக்கூடாது. என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, minimum C by K ratio is must be 0.02. அதாவது நீங்கள் C/K ratio வந்து 0.02க்கு கீழே இருக்கக்கூடாது. அதனால் அதையும் கரெக்டாக பிளான் பண்ணிடுறோம். இதை பிடிச்சி ப்ரெஸ்ஸிங் பண்ணுறேன். உள்ளே போயிட்டு இப்போ நம்ம C/K value வரும் 0.5 இருக்குது. நம்ம இதை குறைக்க போகிறோம். 0.0K C by K value கொடுத்துருக்கோம். என்டர். அடுத்தது திரும்பவும் அடுத்த ப்ரோக்ராமுக்கு போக போகிறோம். C by K value போட்டாச்சு. இனி சிடி ரேஷியோ 400 இருக்குது. நம்ம என்ன வைக்க போகிறோம், 1000. 400 சிடி இருக்குது. நமக்கு வந்து ஆக்சுவலி செகண்டரி வந்து 5 ஆம்ஸு 1 ஆம்ஸுன்னு உண்டு. நம்ம பொதுவாகவே இந்தியாவில் இப்போ ஸ்டாண்டர்ட் ஆக்கிட்டாங்க எல்லாமே. செகண்டரி ரேஷியோ வந்து ஃபுல்லாகவே 5 ஆம்ஸ் ஆக்கிட்டாங்க. இது 5 ஆம்ஸுக்கு தான் டிஃபால்ட்டாக இருக்குது. நம்ம வந்து 1000 கேவியாக வைக்க போகிறோம். 1000 bar 5 இதுதான் 1000. என்ட்ரு கொடுத்தா முடிஞ்சு போச்சு. திரும்ப உள்ளே போகிறோம். ஓவர் வோல்டேஜ் எவ்வளோ செட் பண்ணணும், 460 நம்ம ஓவர் வோல்டேஜ் செட் பண்ணணும், செட் பண்ணியிருக்கோம். இதையும் குறைக்கணும்னா நீங்கள் 450, 450னா ஓவர் வோல்டேஜ் இங்கே நான் ஓவர் வோல்டேஜ் வருதுல, அதில் அலாரம் ஓவர் வோல்டேஜ் 450ன்னு அலாரம் வரும். இவ்வளோ தான் இதோட செட்டிங்கு. இதையும் வந்து எல்லாம் முடிஞ்ச பிறகு இதை மேனுவல் மோட்லேருந்து என்ன செய்யணும், இப்போ நம்ம ஒரு எகைன் ப்ரோக்ராமை செக் பண்ணுறோம். காசு செட் பண்ணிட்டோம், 1 வச்சுருக்கிறோம். ஆன் இது வந்து 10 செகண்ட் வந்திருக்கோம். டிலே வந்து 45 செகண்ட் வச்சுருக்கோம். 12 ஸ்டெப்பு ஆன் ஆகணும்னு வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம 12 கான்டாக்ட் யூஸ் பண்ணோம். ப்ரோக்ராம் வந்து PS2 வச்சுருக்கோம். எதுக்குன்னா 1:1:2:2:2:2 கொடுத்துருக்கோம். C by K value கொடுத்துட்டோம், சிடி கொடுத்தோம், ஓவர் வோல்டேஜ் கொடுத்தோம். இனி எஸ்கேப், இவ்வளோ தான். இனி இதை என்ன பண்ணணும்னா அந்த ஆட்டோயை வந்து ஆஃபில் இருக்கிறத ஆன் பண்ணி விடணும். இது பண்ணியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டிலே டைம் அது இது வந்து இனி ஆட்டோமேட்டிக்காக இதில் வரும். இந்த டைமில் நீங்கள் இதை கூட்டுனா எவ்வளோ வோல்டேஜ் பார்த்துக்கலாம், எவ்வளோ கரண்ட்டு. இன்னும் அதுக்கு சிட்டியில் நம்ம லோடு கொடுக்காதனால கரண்ட்டு காணிக்கலை. இது வந்து எவ்வளோ வாட்ஸு, அதுக்கப்புறம் இந்த கேவிஆர் எவ்வளோ எடுக்குது, கிலோவாட் ஆம்பியர் கேவி எவ்வளோ எடுக்குது, கேவிஆர்ஹெச் எவ்வளோ எடுக்குது, கேடபிள்யூ எவ்வளோ எடுக்குது, கரண்ட் எவ்வளவு, வோல்டேஜ் எவ்வளவு, இப்போ உள்ள பவர் ஃபேக்டர் எவ்வளவு, ரியல் பவர் ஃபேக்டரு, அங்கே இருக்க பவர் ஃபேக்டரு, இப்போ உள்ள இது எல்லாமே இதில் மேனுவல் ரீடிங்கில் நீங்கள் பார்த்துக்கலாம். இவ்வளோ தான் இதோட செட்டிங்கு. இனி நீங்கள் இதை கனெக்ட் பண்ணி வச்சுன்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், ஒர்க் ஆகும். என்ன இது ப்ரோக்ராம் பண்ண பிறகு இது ஒர்க்காக ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த மேனுவல் மோடுக்கு போய் அந்த இது ஒன்று எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறத ஆஃப் பண்ணணுன்னா கூட அதில் போயிட்டு டிலே பண்ணி விட்டாச்சுன்னா அந்த இது ஆஃப் ஆயிரும். பவர் ஃபேக்டரை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி வந்து இன்னும் ஆஃப் ஆகிட்டு இனி நீங்கள் இதை திரும்பவும் ஆட்டோ மோடுக்கு போட்டு வச்சுருங்க. ஆட்டோ மோடில் போட்டால் தான் உங்களுக்கு என்ன ஆகாதுன்னா லீடிங் பவர் ஃபேக்டரில் போகாது. சம்டைமு இதில் வந்து லோடே இருக்காது. இது என்ன ஆயிரும், இது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிட்டு இருக்கும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், மோஸ்ட்லி ஆட்டோவில் போட்டு ஓட்டுங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.